அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின் ஜீவான் படைத்த இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் ஹாக்கா பார்த்துட்டு இருந்தோம். முப்பத்தி எட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وما لا تبصرون إنه لقول رسول كريم. முப்பத்தி ஒன்பதாவது வசனம். وما لا تبصرون. வமா மீம்ல அலிஃப் மதா, லாம்ல அலிஃப் மதா. ஸோ இந்த ரெண்டு இடங்கள்லையுமே நீங்கள் இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். துப் பா சுக்குன் பிடிச்சு வந்திருக்கா, கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சு ஓதணும். துபுசி சாத் கெஸ்ரா துபுசி ரூன் ரா தொம்மா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்ஹா வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடுமா? முந்தைய இடத்துல வாவ் மத்தா இருக்கிறதுனால இது மதுல் ஆறு, two or four or six counts. இதுக்கு முந்தைய வசனங்களில் நம்ம ஆல்ரெடி தேர்ட்டி எயிட் ஆயஸ் மெமரைஸ் பண்ணியிருப்போம் இல்லையா? ஸோ அந்த கம்ப்ளீட் ஆகும்போது மதுல் ஆறு தான் வந்துச்சு. ஸோ ஒரே மாதிரி கவுண்டிங் கொடுக்குற மாதிரி பார்த்துக்குங்க. நாற்பதாவது வசனம். இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம். நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல மத்து சில சுகுரா இரண்டு ஹரக்கத். உங்களுடைய மக்கா குரானா இருந்துச்சுன்னா அதில் உல்டா தொம்மா கொடுத்துருப்பாங்க. ஸோ டூ ஹரக்கத் நீட்டம் கொடுத்து ஓதணும். லகவ் காஃப் அலின்னு எழுத்து அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். லகவுலு ரா ரா ஃபத்ஹா பற்றி வந்திருக்க வல்லினமாக ஓதணும். சீனில் வாவ் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தன்வீனுக்கு அப்புறமா கேஃப். ஸோ இந்த இடத்துல இஹ்ஃபா தன்வி இருக்கிற நூனை பாதியை மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். வசனத்துடைய முடிவில் மீம் கெசாத்தைனில் வந்திருக்கு, மீம் சொக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்துல ஏமாத்தான் வந்திருக்கிறனால மத்துல் ஆறு டூ ஃபோர் சிக்ஸ் கவுண்ட்ஸ் கொடுத்து ஓதணும். ரா கெஸ்ரா பேச்சு வந்திருக்கு, மெல்லினமாக ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ் ரிப்பீட் பண்ணலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா லா துப்சிரூன் இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம்.